சுதா சிஸ்டரை காணோம். சுதா அக்கா மெசேஜ் காட்டவே இல்லை, ஏங்க எங்கே வந்தாங்க தம்பி? நம்ம பிரத்திவ்னு இருக்கும் பாருங்க, பிரித்திவ் பாருங்க தெரியும். நான் படிச்சு சொல்கிறேன் பாருங்க இப்போ. அது வந்து சுதாவோட ஐடி தான் தம்பி. பிரத்திவ்னு இருக்கிறது வந்து அவங்க பையனோட ஐடி. அதில் இருந்தால் வந்தாங்க. வணக்கம் குமாரண்ணான்லாம் கேட்டிருக்காங்க பாருங்க, பார்த்தீங்களா? பிரதீப்ராஜ்னு வந்திருக்காங்க பாருங்க. பாசி தம்பி பார்த்துட்டேன் அம்மா, அவங்க வந்திருக்காங்க, வந்துட்டு தான் போனாங்க தம்பி. ஸோ சிஸ்டர் அவங்க தூங்கிட்டாங்க போல இருக்கு. மணி பத்தரை ஆகுது, ஒம்பதரைக்கெலாம் நான் தூங்கிட்டேன் அப்படிம்பாங்க. செல்லு பார்த்துக்கிட்டே தூங்கிட்டேம்மா நான், உங்கள் லைவ் ஓடிக்கிட்டே இருந்துச்சு அப்படிம்பாங்க. ஃபோன் பேசும்போது சொல்லுவாங்க. இப்போ கூப்பிடுங்க, நீங்கள் தான் ஃபோன் நம்பர் வச்சுருக்கீங்கல்ல, ஒரு ரிங்கு விட்டு அம்மா லைவுக்கு வாங்கன்னு சொல்லுங்கள், வருவாங்க. பாவம் பிள்ளை ஃபோனில் சார்ஜ் இல்லை போல். பிள்ளைக்கு புரியலையே என்னன்னு. பாசி தம்பி தான் அடிக்கிறாங்க. பாவம் பிள்ளைக்கு ஃபோனில் சார்ஜ் இல்லை போல் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா யாருக்கு? உங்கள் ஃபோனா? ஆமாம் ஆமாம் வந்திருக்காங்க வந்திருக்காங்க, சுதா அக்கா வந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. கையை அப்படி வச்சுக்கிட்டாங்க. சுதா அக்கா பிள்ளை. ஓ ஆமாம் ஆமாம். நீங்கள் ஒரு மெசேஜ் போடுங்க, வந்துடுவாங்க. உங்களுக்கு அந்த ஐடியில இருந்து தானே உங்களை கூப்பிட்டாங்க பாசி தம்பி. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிருத்திவிராஜ் ஐடியிலேருந்து தான் ஃபஸ்ட்டு உங்களை கூப்பிட்ருக்காங்க. பார்த்தாலே தெரியும்.
சவுண்டு கேட்ட உடனே வந்துடுவாங்க. ஓ ஆமாம், நம்ம சுதா அக்காவா தான் பிள்ளைன்னு விளையாட்டாக சொல்கிறேன். ஓ, ரொம்ப ரொம்ப நீங்கள் செல்ல பிள்ளை தானே தம்பி, அதெல்லாம் அக்கா ஒன்றும் நினைக்க மாட்டாங்க, பேசுங்க. நம்ம Bakkiyam creational சேனலுக்கு வந்து ஒரு செல்ல பிள்ளை நீங்கள், அதனால் நீங்கள் பேசலாம். இன்றைக்கி என்ன சமையல் தம்பி? என்ன சாப்பாடு செஞ்சுருக்காங்க? நைட்டு என்ன அம்மா செஞ்சு கொடுத்தாங்க? குமாரண்ணா வந்து சினிமாவுக்கு போயிட்டு அவங்க பையனோட மருமகளோட மனைவியோட சினிமாவுக்கு போயிட்டு இப்போ தான் சகோதரி வந்தோம், உங்கள் லைவ் பார்க்குறேன். இன்னும் ஒருத்தர் லைவ் பார்க்குறாங்க, யாராக இருக்கும்னு கேட்குறாங்க. தெரியலையே தம்பி, ஒருவேளை சைலண்டாக அவங்க சுதா சிஸ்டர் தான் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். உள்ளே வரலையே, கூப்பிடுங்க சுதா சிஸ்டர்.